அப்புறம் யூஜி மதிப்பெண் சான்று சர்டிஃபிகேட் பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ். அப்புறம் கிட்டத்தட்ட பிஜிக்கும் அதே தான். பிஜி டிகிரியோட எம்ஏ, எம்எஸ்சி, M Com, MBA இது கொடுத்துட்டு அப்புறம் மேஜர் என்ன மேஜருங்கிறத கொடுத்துருக்கேன். அடுத்தது முதல் நிலை தேர்ச்சி பெற்ற வருடம் அன்ற அந்த மாதம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த யூனிவர்சிட்டின்னு போட்டு பிஜியில் எவ்வளோ பர்சன்டேஜுங்கிறதையும் அதில் போட்டிருக்கேன். தென் எம்ஃபில், எம்ஃபில்லில் பார்த்தீங்கன்னா உங்களோட எம்ஃபில் பா பாடத்தை என்ன, அது எம்ஃபில் தான் இந்த ஒரு ஆப்ஷன் தான் முதன்மை பாடம். அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாஸ் அவுட் எந்த வருஷம் நீங்கள் அதை முடிச்சிருக்கீங்க, ஆய்வியல் நிறைஞர் எம்ஃபில் வந்து எந்த பல்கலைக்கழகத்தில் முடிச்சிருக்கீங்க, அது எவ்வளோ மார்க் நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் இதில் நீங்கள் சொல்லிடலாம். சப்போஸ் எம்ஃபில் முடிக்கலைன்னா நீங்கள் அந்த ஆப்ஷனை விட்டுறலாம். அடுத்தது பிஹெச்டி ஆய்வியல் அறிஞர் முதன்மை பாடம் செலக்ட் ஆப்ஷன் கொடுத்துங்க. அப்புறம் பாஸ் அவுட் கொடு கொடுத்துருங்க. அது எந்த வருஷம் நீங்கள் பிஹெச்டி பாஸ் அவுட் பண்ணீங்க, அதுக்கப்புறம் எந்த யூனிவர்சிட்டி, அதில் கிரேட் என்ன, இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நெட்டு, நெட்டோட உங்களோட மேஜர் இது என்ன மேஜரில் நீங்கள் பாஸ் பண்ணீங்க, எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க அப்படிங்கிறத கொடுத்துட்டு தென் ஜேஆர்எஃப்க்கு இதே தான். உங்கள் முதன்மை பாடம் என்ன, அது பாஸ்ட் அவுட் வரும். எந்த எந்த இதெல்லாம் உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகலையோ நீங்கள் அதை வந்து விட்டுறலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்கன்னா இந்த ப்ரீவியஸ் வைத்து அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி டேரெக்டாக அதை கிளிக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தொடரவும் அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். அடுத்த பேஜ் இப்படி தான் உங்கள் அப்ளிகேஷன் ப்ரிவியூ ஆகும். உங்களோட சுய டீட்டெயில்ஸ், அதாவது உங்களோட நேமு, உங்களோட கல்வி தகுதி, யூஜி என்ன பண்ணீங்க, பிஜி என்ன பண்ணீங்க, பர்மனெண்ட் அட்ரஸ்ஸு, உங்களோட காஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட பிஏ என்ன மார்க்கு, எம்ஏ என்ன மார்க்கு, இல்லை எம்ஃபில் என்ன மார்க்கு, பிஹெச்டி, ஜேஆர்எஃப், நெட் செட்டுன்னு விட்டுட்டு இது ஃபுல்லாக பார்த்துட்டு கீழே இப்படி டிக்ளரேஷன் ஃபார்ம் வரும். I hereby declare that the details of the information above is கரெக்ட்னு சொல்லிட்டு சப்மிட் அப்ளிகேஷன் அப்படின்னு நீங்கள் இப்போ கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இப்போ ரெண்டாவது பதிவு பண்ணியாச்சு. முதல்ல பதிவு பண்ணியாச்சு. அடுத்தது இப்போ கம்ப்ளீட்டட் அவன் அப்ளிகேஷனோட இது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு. இப்போ வந்து ரீஜன் டிஸ்ட்ரிக்ட் செலெக்ஷன் இருக்கணும். இப்போ டிஸ்ட்ரிக்ட் செலெக்ஷனில் ஸோ கேண்டிடேட் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணணும் அப்படிங்கிறதும், அதே மாதிரி வந்து hundred rupees application cost, two hundred rupees application காஸ்ட்டுங்கிறது யார் யாருக்கு வேரி ஆகுங்கிறது ஏற்கனவே சொல்லிட்டு. ஸோ மேலே இருக்கிறதெல்லாம் I fully understand and appre accept the earlier preferences and not binding the appointing authority. So இதனால் வந்து என்டர்டெயின்மெண்ட் இது இதில் இருக்கிற கிளைமு மற்றதெல்லாம் செலெக்ஷன் பொறுத்தல பார்த்தீங்கன்னா மேலே என்ன பாடம், சப்ஜெக்டில் என்ன பாடம், எந்த மாவட்டத்தை சூஸ் பண்ணுறீங்க, நீங்கள் என்ன மேஜரு, எந்த மாவட்டத்தை சூஸ் பண்ணுறீங்க, ரெண்டாவது சாய்ஸ் ஆஃப் எந்த மாவட்டத்தை சூஸ் பண்ணுறீங்க, தேர்ட் சாய்ஸ் ஆஃப் டிஸ்ட்ரிக்ட் எதுக்கு கிளிக் பண்ணுறீங்க, அது மாதிரி ரீஜன், அது எந்த ரீஜனில் வருது. ஒரு ரீஜனுக்கு நீங்கள் மூணு மாவட்டத்தை சூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சென்னைன்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற காஞ்சிபுரம், திருவள்ளுவர், மற்ற இடத்த நீங்கள் கிளிக் பண்ணிக்கிற மாதிரி இதில் பண்ணிக்கலாம். ஸோ டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இங்கே தான் நீங்கள் பே பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்மிட் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துடலாம். இப்போ கம்ப்ளீட்டட் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு, அப்ளிகேஷன் போட்டாச்சு, கம்ப டி டிஸ்ட்ரிக்ட் அண்ட் செலெக்ஷன் இது பார்த்தாச்சு. இப்போ அடுத்தது வந்து பதிவு பேமெண்ட்டும், அதுக்கடுத்தது வந்து பிரிண்டிங் வந்து நீங்கள் போட்ட அப்ளிகேஷனை பிரிண்ட் அவுட் எடுக்கணும். இப்போ டேரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் வந்து ரெடியாக இருக்கும். இப்போ உங்கள்